ஹாய், நீங்க கட்ட போற கட்டடம் சின்னதோ பெருசோ அது தரமானதா இருக்கணும். ஏன் அப்படின்னா கட்டுமானத்தினுடைய பொருட்களின் விலை இன்னைக்கு ரொம்ப அதிகமாயிடுச்சு. ஒரு கட்டடம் நமக்கு தரமா கிடைக்கணும்னா சிவில் இன்ஜினியரை வைத்து கன்ஸ்ட்ரக்ஷன் செய்யும் பொழுதுதான் அது தரமா கிடைக்கும். அப்படி நாம செய்யாம ஒரு கான்ட்ராக்டரை வச்சு இல்ல ஒரு மேஸ்திரியை வச்சு நாம் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் செய்யறது எது மாதிரின்னா, நமக்கு உடம்பு சரியில்லாதப்போ நம்ம வந்து ஒரு நல்ல டாக்டரை பார்க்காம கம்பவுண்டரை பார்த்து இல்லை மெடிக்கல் ஷாப்புக்கு போய் நம்ம மெடிசன் எடுத்துக்கிற மாதிரியான ஒரு காரியம். அப்படி நம்ம செய்யலாமா? நிச்சயமா செய்யக்கூடாது. நான் உங்க civil engineer from Vijay builder. நாங்க 2012ல இருந்து 100க்கும் மேற்பட்ட ரெசிடென்சியல், கமர்ஷியல், இண்டஸ்ட்ரியல் கன்ஸ்ட்ரக்ஷனை சக்சஸா முடிச்சிருக்கோம். எந்த ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் தேவைக்கும் நீங்க எங்களை அணுகலாம். நன்றி. மனிதனும் கடைபிடிக்க வேண்டிய ஒன்று அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதோடைய விளைவு தான் இந்த Vijay HireththikR அப்படிங்கிற சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கு நம்ம myv3 மக்களுடைய அவர்களோடு கலந்து பேசலாம். உங்களுடைய கருத்துக்கள், நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க, நீங்க ஏதாவது கேட்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதை வந்து கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. அதை நம்ம வந்து படி நம்ம அவங்களுக்கு வந்து அதை ஆன்சர் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாள் வந்து நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம். எதுக்காகன்னா நிறையா பேர் நம்மளுடைய வீடியோவில் வந்து சொல்கிற கமெண்ட் என்னன்னா, ஒரு தரப்பு மட்டும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அதுக்கு மட்டும் ஆதரவாக பேசுகிறீங்க, ஒரு தரப்புக்கு மட்டும் நீங்கள் சாதகமாக பேசுகிறீங்க, ஒரு நடுநிலையாக நின்று இரண்டு பக்கமும் நீங்கள் பார்க்கறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து விமர்சனங்கள் வைப்பதனால அதனால தான் நம்ம இந்த லைவ் வீடியோ வந்து நம்ம போடுறோம். ஸோ உங்களுடைய கமெண்ட்டுகள் நியாயமாக சரியான முறையில் நேர்மையான அந்த விளக்கங்கள் எனக்கு வேணும். அந்த நேர்மையான அணுகுமுறை இருக்கும் பட்சத்தில் அதற்குண்டான விளக்கம் வந்து நான் கொடுக்க இருக்கிறேன். ஸோ அதை தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். என்ன ஒரு கமெண்ட் ஃபர்ஸ்ட் வந்திருக்குன்னா, வந்துட்டியா உண்மையின் சிகரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் போட்டிருக்காங்க. அப்புறம் இதெல்லாம் ஒரு பொழப்பா அப்படின்னு சொல்லிட்டு சிலர் போட்டிருக்கிறாங்க. ஸோ இது மாதிரியான கமெண்ட்ஸ் எல்லாம் தவிர்த்துட்டு உங்களுக்கு என்ன மாதிரியான இதில் சந்தேகம் இருக்கு? இப்போ நிறைய பேர் கேட்கறது கேள்வி என்ன அப்படின்னா, சில பேர் என்கிட்ட வந்து ஆல்ரெடி கமெண்ட்ல கேட்ட கொஸ்டினை வந்து நான் இப்போ உங்களுக்கு ஆன்சர் பண்றேன். ஏதாவது நல்ல ஒரு கேள்வி வருதான்னு பார்ப்போம். என்ன வந்திருக்கு? எங்களுக்கு உண்மையிலேயே அமௌண்ட் வரும்னு சொல்லுங்க. எங்களுக்கு வந்து உண்மையிலேயே அமௌண்ட் வருமா அப்படின்னு சொல்லுங்க. உங்கள் பணி சிறக்க வாழ்த்துக்கள். ஸோ அதாவது என்னன்னா, நிறையா பேர்த்துடைய கொஷின் என்னன்னா, பணம் வருமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கொஷின். பணம் அல்டிமேட்டா நம்ம வந்து நிறுவனம் என்ன வந்து அவர்கள் சொல்லி எதோ காரணங்கள் சொல்லிட்டு வந்து இந்த கேஸ் வந்து நிற்காது, இல்லை வெளியே வந்துடும், நான் மக்கள் அமௌண்ட்டு 5% கூட இவங்களுக்கு கிடைக்காது, ஒருத்தர் அப்படி போட்டிருக்காரு. ஸோ அதாவது நம்ம வந்து அல்டிமேட்டாக மக்களுக்கு என்ன தேவைன்னா விட்ரால் தேவை, பணம் தேவை. போட்ட பணத்துக்கு உண்டான இப்போ வந்து மக்களுக்கு வந்து ஒருத்தர் கேட்குறாரு, இந்த கார்த்திக் பிள்ளை ஏன் இவ்வளவு முட்டு கொடுக்குறார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. நம்ம அதுக்கு லாஸ்ட் வீடியோவில் பதில் சொல்லியிருப்போம். ஒன்று என்ன அப்படின்னா, நம்ம இதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இப்போது எல்லாருக்கும் நிறுவனம் என்ன வேணா சொல்லட்டும். நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த எங்களுடைய நிறுவனம் உண்மையானது, போலி கிடையாது, அது கிடையாது, உனக்கு என்ன தெரியும் சந்தேகம் கேட்க நீயே அசோக் போடுற எலும்பு துண்டுக்கு வாழ ஆட்டுற. ஸோ இது மாதிரியான விஷயத்தையெல்லாம் வந்து மக்கள் வந்து தவிர்த்துக்கிட்டு நியாயமான ஒரு கேள்வியை நீங்கள் கேட்டால் எங்கிட்ட கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு ஆன்சர் வாங்கலாம். அது உங்களுக்கு மேபி ஒரு கிளாரிட்டியாக இந்த பிரச்சனையை ஒட்டி நம்ம எதை நகர்ந்து போகிறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கலாம். என்ன வேணால் நிறுவனம் வந்து முட்டு கொடுக்கட்டும், என்ன வேணால் வந்து நிறுவனம் பதில் சொல்லட்டும், நமக்கு தேவை பணம், போட்ட பணம் வரணும். இப்போ மக்களுடைய மனநிலை எப்படி ஆயிடுச்சுன்னா, எனக்கு ப்ராஃபிட்லாம் வேண்டாம், இத்தனை நாள் myv3 ஆப்பில் வந்து அவங்க கிட்டத்தட்ட வந்து பிப்ரவரி மாதம் அவங்களை வந்து விளம்பரம் பார்த்ததுக்கு மார்ச்சுக்கு பணம் தரணும். ஸோ மார்ச் வந்து ஆப்பு முடங்கப்பட்டது. அப்போது ஜனவரியில முடிச்சு பிப்ரவரி மாதத்துல இருந்து இன்று வரைக்கும் அவர்கள் வந்து பார்த்த எல்லோரும் பார்த்து வைத்திருந்த அந்த வேலெட்டில் இருக்கக்கூடிய பணம் எனக்கு வராட்டியும் பரவாயில்ல, நான் போட்ட முதலீடாவது அட்லீஸ்ட் எனக்கு வந்தால் போதும் அப்படிங்கிற மனநிலைக்கு இப்போ நிறையா பேர் வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த மனநிலைக்கு வந்துட்டாங்க. இப்போ திரும்ப திரும்ப இதே கேள்விதான், அசோக் ஸ்ரீநிதி பாரில் கேட்ட பணம் என்னாச்சு? ஸோ இப்போ அதுக்கு ஆல்ரெடி அவர் விளக்க நிறைய இதில் சொல்லியிருக்காரு, நிறையா இதில் சொல்லிட்டார். இது வந்து ஒரு ஃபேக்கு வீடியோ. அது போக வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய நம்பரே இப்போ எல்லாருக்கிட்டையும் இருக்குது, அவருடைய ஃபோன் நம்பரே எல்லார்கிட்டையும் இருக்குது. இன்று எனக்கு ஒரு செய்தி, குறுஞ்செய்தி வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருந்தாங்க. அதில் வந்து வந்த செய்தி என்ன அப்படின்னா, அதாவது விருதுநகர் மாவட்டம் கலெக்டர் ஆஃபீஸில் போய் அசோக் ஸ்ரீநிதி மேலே, அப்புறம் ஜூனியர் விகடன் மேலே நிறையா யூடியூப் சேனல் யாரெல்லாம் வந்து myv3 பற்றி பேசுகிறாங்களோ எல்லா யூடியூப் சேனல் மேலேயும் என்னன்னு சொல்லி வழக்கு கொடுக்குறாங்கன்னா, வந்து இந்த வழக்கு வந்து கோர்ட்ல விசாரணைக்கு இருக்கும்போது இவர்கள் இந்த கருத்து எடுத்து சொல்றாங்க, இவர்கள் வந்து நிறைய அதை பத்தின வந்து செய்திகள் எல்லாம் கொடுக்குறாங்க, இதனால எங்களுக்கு மன உளைச்சல் ஆகுது, எங்களை தற்கொலைக்கு தோன்றாங்க, இந்த தற்கொலை நடந்து சில பேர் இறந்தாங்க அப்படின்னா அதுக்கு வந்து அசோக் ஸ்ரீநிதி தான் முழு பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேரை போட்டு, அதுக்கப்புறம் எல்லா யூடியூப்பு, அப்புறம் ஜூனியர் விகடன் இதனுடைய பெயரெல்லாம் போட்டு கொடுத்துருக்குறாங்க. இப்போ நான் சிம்பிளா இன்னொன்று கேட்குறேன். இப்போ கோர்ட்டு கேஸ் இருக்கு, அதாவது கோர்ட்ல கேஸ் இருக்கு. இப்போ அசோக் ஸ்ரீநிதி ஒரு சைடு அவர் என்ன பண்றாரு, அதை வந்து பார்க்குறாரு. இப்போ கோர்ட்டு, EWO இவங்க எல்லாம் வந்து அந்த விசாரணைக்கு உட்பட்டு இப்போ வந்து அந்த MDA வந்து விசாரணைக்கு எடுத்து விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ கார்த்திக் பிள்ளை ஏன் நாள்தோறும் முட்டு கொடுத்துட்டு இருக்காரு? அவர் எதுக்கு இந்த கேஸை பத்தி பேசுறாரு? ஆல்ரெடி கோர்ட்ல வந்து கேஸ் இருக்கு, அது என்னன்னு வரப்போது இதை எனக்கு போன் பண்ணி கேட்கிறாங்க. கோர்ட்ல கேஸ் இருக்கும்போது நீ எதுக்கு இதை பத்தி பேசுற, நீங்க ஏன் இதை பத்தி பேசுறீங்க, நீங்க யூடியூப்ல போடுறீங்க, ஏன் கார்த்திக் பிள்ளை பேசுறாரு? அப்புறம் இன்னொருத்தர் ஏதோ ஒரு சேனல் வந்து V3 ஏதோ ஒண்ணு போட்டு அவர் ஒருத்தர் பேசுறாரு. அப்போ உங்களுக்கு சாதகமாக பேசக்கூடியது எல்லாமே பேசலாம் இல்லையா? உங்களுக்கு அதாவது மக்களுடைய இந்த myv3 சார்ந்த அந்த தகவல்களுக்கு, நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கிற தகவல்களுக்கு எதிரான தகவல் பேசக்கூடியவங்க யாரும் பேசக்கூடாது அப்படிங்கிறது தான் இங்க வந்து முன்னுக்கு புறணான செய்தியா இருக்குது. இப்போ கார்த்திக் பிள்ளை அவர்கள் ஏன் இவ்வளவு தூரம் வந்து myv3க்கு முட்டு கொடுத்துட்டு இருக்காருன்னா, அவரே சொல்லிட்டாரு. அதாவது அவர் வந்து ஜேர்னலிஸ்டாமா, இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிஸ்ட் பண்றாராம். எல்லா ஜேர்னலிஸ்ட்டுமே இப்போ ஜூனியர் விகடன் கூட வந்து myv3 கிட்ட வந்து எகென்ஸ்டா வீடியோ போடுறதுக்கு சம்திங் பணம் வாங்கிட்டு ஒரு வந்து கவரை வாங்கிட்டு தான் அந்த நிருபரோ இல்லை ஜூனியர் விகடனோ என்ன இருக்காங்க அப்படின்னா இது மாதிரியான செய்தியெல்லாம் போடுறாங்களாம். அப்போ திருடனுக்கு தான் தெரியும் எப்படி எல்லாம் திருட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு திருடன் போகும்போதே தெரியும் இல்லையா? ஏன்னா ஒரு திருடன் வந்து ஒரு போலீஸ்காரனா இருந்தா எப்படி நடந்துக்குவாங்க, எல்லாருமே வந்து அவர்களுக்கு குற்றவாளியா தெரியும், இவர் இந்த தப்பு செய்யறாங்களா அந்த தப்பு செய்யறாங்களா அப்படின்னு தெரியும். அதே ஒரு திருடனா இருந்தா எல்லாருக்குமே எப்படி தெரியும், அவர்கள் வந்து ஒரு காவலாளி அப்படிங்கிற மாதிரி தெரியும். இவன் திருடனா இருப்பானோ அப்படிங்கிற ஒரு அச்சம் அவங்களுக்கு இருக்கு. ஏன்னா அவங்க பலதரப்பட்டையில திருடுறாங்க இல்லையா, எப்படி வந்து எப்படி எல்லாம் திருடுறது அப்படின்னு தெரியும். நானே பெரிய திருடன், இவன் என்னை போன்ற இன்னொரு திருடனா இருந்துருவானோ அப்படிங்கிற பார்வையில் தானே எல்லாரையுமே பார்ப்பாங்க. அப்போ அவர் வாங்கியிருக்காரு, 100% வந்து அவர் வாங்கியிருக்காருங்கிறது எல்லாமே ஊர்ஜினம் ஆயிடுச்சு, அதெல்லாம் வெளியே வரும். அப்போ இதுல வந்து மக்கள் இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். இந்த பிரச்சனையெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா அப்ளைனஸ் வந்து எனக்கு அதாவது உங்கள் கூட கூகுள் மீட்டிங்கில் நாள்தோறும் அந்த கூகுள் மீட்டில் கலந்து உங்களுக்கு சொல்றதெல்லாம் ஊ ஊன்னு கேட்டுட்டு பதில் பேசாமல் அமைதியாக இருக்கிறாங்க. அந்த நபர்கள் நீங்கள் வந்து முட்டாள்கள், ஏமாளிகள் என்று அப்ளைனஸ் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அவர்கள் எல்லாம் அடக்குமுறையில் அவர் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னா அடக்கி ஒடுக்கி வச்சிருக்கிறாங்க. அதாவது எதுவும் பேசக்கூடாது. ஈவன் அந்த கூகுள் மீட்ல கூட ஏதாவது ஒரு நெகட்டிவ் கமெண்ட் அவங்க போட்டாலும் அந்த நெகட்டிவ் கமெண்ட் யார் போடுறாங்களோ அவங்கள கூகுள் மீட்ல இருந்து ரிமூவ் பண்ணிடுறாங்களாம். அப்புறம் பிடிச்சி திட்டுறாங்களாம். அங்க வந்து பேசுறதுக்கே சான்ஸ் கொடுக்கறது இல்லையா. அந்த 50 நிமிஷம் வந்து ஒரு மீட்டிங் நடத்துறாங்களாம். 50 நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு மணி நேரம் வரைக்குமே மீட்டிங் போகுதான். அதுல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒருத்தர் சொல்றாரு, அண்ணா வாழ்த்துக்கள் அண்ணா, தொடர்ந்து போராடுங்கள், பின்வாங்க வேண்டாம். அறியாமையில் இருந்த V3 மக்கள் அசோக் சார் இன்னும் உங்களை போல சிலர் மட்டும் இல்லைன்னா நானும் இந்நேரம் சிஎம் பிளானுக்கு போய் நிம்மதி இழந்திருப்பேன். பார்த்தீங்களா? இது மாதிரி நிறைய பேர் நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு கூப்பிட்டு பேசுறாங்க. சார் தெலுங்கு, ஹிந்தி, இங்கிலீஷ் பாருங்க. ஐயோ, இப்போ myv3 வந்து அதர் ஸ்டேட்ல எல்லாம் வந்து அங்கெல்லாம் போய் புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்தது myv3ல இருக்கிறவங்க என்ன பர்ச்சேஸ் பண்ண சொல்லி மைண்ட் வாஷ் பண்ணாங்க. அதாவது myv3 இருக்கிறவங்க என்ன பர்ச்சேஸ் சொல்லி மைண்ட் வாஷ் பண்ணாங்க. ஆனால் என் ஹஸ்பண்ட் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு சத்யா அப்படிங்கிறவங்க போட்டிருக்கிறாங்க. அப்புறம் உழைக்காம பணம் சம்பாதிச்சு வந்தோம், திடீர்னு பேஸ் கிரீம் ஒன்று 360 ரூபாய், இவ்வளோ கம்மியாக இதில் கிடைச்சி எவ்வளோ சந்தோஷமா இருந்தோம். சரவணன் அழகநாதன் அப்படின்னு அவர் போட்டிருக்காரு. அப்புறம் India law is very powerful, குற்றவாளிகளை சும்மா விடாது அப்படின்னு ஒருத்தவங்க போட்டிருக்காங்க. அப்புறம் விரைவில் தற்குறி கார்த்திக் பிள்ளை ஜெயில் கன்ஃபார்ம், அது கன்ஃபார்ம், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. Dark side of myv3 deposit வாங்குறது good side selling 89 products. அப்புறம் 60,000 வரணும் அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. பணம் வரும், பணம் வரும் இல்லையா சொல்லுங்க, அதுதான் முதல்ல நம்ம பார்த்தோம். ஸோ மக்கள் வந்து நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். 100% பணம், நான் இப்போ ஓப்பனாக சொல்கிறேன். அதாவது வந்து பொய் ஒருபோதும் வாழ விடாது, உண்மை ஒருபோதும் சாக விடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விவேகானந்தர் சொல்லியிருக்காரு. உண்மையை நம்ம டக்குன்னு சொல்லும்போது அதனால என்ன ஆகும் அப்படின்னா, மனம் வந்து அந்த நேரத்துல கஷ்டப்படும். அப்புறம் மனம் தேத்தி கொண்டு நம்ம அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து போறதுக்கு இது நமக்கு வந்து ஒரு உதவியா இருக்கும். ஏன்னா நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சு மைவித்திரியவே முழு நேர வேலையா பார்த்துட்டு அதுக்காகவே உட்காந்துட்டு இருக்கிறாங்க. ஓகே, இதில் நமக்கு எவ்வளவு வருமானம் வருது, ஆனா நம்ம வந்து என்ன பண்ணலாம், தொடர்ந்து இதையே முழு நேர பிஸ்னஸா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதையவே வந்து மார்க்கெட்டிங் பண்றதுக்காக, ஒரு டவுன்லைன்ல கீழே ஆளை கொண்டு வரதுக்காக அப்ளைனரா மாறி அவர்கள்லாம் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா முழு நேர வேலையா இதையே பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ இவர்களுக்காகலாம் இவரோட நிலைமை என்ன ஆகும், மறுபடியும் இந்த நிறுவனத்துல இருந்து எதுவும் வராது அப்படிங்கிறத எப்போ ஒரு 2 வருஷம் கழிச்சு 3 வருஷம் கழிச்சு தெரியும்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அவங்க நிலைமை என்ன ஆகும், இதையே பார்த்துருந்து பார்த்துருந்து அவங்களுக்கு குடும்பம் இருக்கு, அவங்களுக்கு வந்து இப்போ குழந்தைங்க இருக்கிறாங்க. அந்த அடுத்த லெவலில் அடுத்த கட்டத்தை நோக்கி அவங்க மூவ் ஆகி போறதை விட்டுட்டு இதையே பார்த்துட்டு இதுலயே காலத்தை கழிச்சுட்டு கடைசீட்ல வந்து அவங்க கையை விரிச்சிட்டாங்க அப்படின்னா, கடைசீட்ல கையை நான் விரிச்சிட்டேன்னு கூட சொல்ல மாட்டாங்க. எப்போ எடுத்து பார்த்தாலும் உங்களுக்கு வந்து இந்த 2 கிலோமீட்டர்னு ஒரு படத்துல, அந்த தீரன் அதிகார படத்துல சொல்லுவாங்க இல்லையா, எவ்வளவு தூரம்டா இருக்கு, இன்னும் 2 கிலோமீட்டர் தாங்க, அந்த 2 கிலோமீட்டர் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்ப எடுத்தாலும் உங்களுக்கு இதே மாதிரியான ஒரு பதிலை சொல்லி கொண்டு காலத்தை கடத்தி கொண்டே போவாங்க. ஸோ நம்ம முதலே பேசின மாதிரி இந்த அப்ளையன்ஸ்க்கு வந்து நிறைய பேர் எதுக்கு கூகுள் மீட் நடத்துனாங்கன்னு தெரியல. தினத்துக்கு 8 மீட்டிங்கு, 6 மீட்டிங்கு, 7 மீட்டிங் போறாங்க. எல்லா கூகுள் மீட்டுடைய லிங்க்கும் எனக்கும் வருது. நானும் எல்லா சில கூகுள் மீட்லாம் போய் கலந்துருக்கேன். அதில் பேசுறதெல்லாம் நம்ம வந்து நோட் பண்ணியிருக்கிறோம். நிறையா பேர் அந்த கூகுள் மீட் நடக்கிறத ஸ்க்ரீன் ரெக்கார்டு வந்து அவங்களுக்கு தெரியாமல் இவங்க மொபைலில் ஆடியோவில் ரெக்கார்டு பண்ணி சொன்ன சில முக்கியமான விஷயங்களை எல்லாம் வந்து நமக்கு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதை சொல்கிற விஷயங்கள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லோரும் எங்களை தற்கொலைக்கு இவங்க தூண்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள்லாம் சொல்லணும், எல்லாருமே வந்து இப்படி சொல்லணும், நம்ம சொல்லும் போதெல்லாம் மீட்டிங் வரணும், சொல்லும் போதெல்லாம் அங்கே கூடணும், எங்கேயாவது நம்ம சொல்கிறோம் அப்படின்னா நீங்கள் வரணும். இதில் யாரும் நெகட்டிவாக முதல்ல இன்னொரு நபருக்கு, இன்னொரு உறுப்பினருக்கு முன்னாடி, மைவித்திரியினுடைய இன்னொரு உறுப்பினருக்கு முன்னாடி நீங்கள் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. இப்படியெல்லாம் சொல்கிறாங்க, மிரட்டுறாங்க. அதனால வந்து சில பேர் வந்து பேசலாம் அப்படின்னு போனாலும் அவங்க மிரட்டுறதுனுடைய காரணமாக வந்து நாம கூட என் ஃப்ரெண்டு என்னை சேர்த்து விட்டவங்கலாம், ஏப்பா நீ கம்முன்னு இருப்பா, நீ வந்து வர அமௌண்ட் வரட்டும், வரப்போ வரட்டும், நம்மெல்லாம் வந்து கம்முன்னு இருந்தால் தான் பணம் வரும், நீ ஏன் அதை இதையும் கேள்வி கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு எங்களை எல்லாம் வந்து பேச விடாம பண்றாங்க. நான் சில நேரங்கள்ல சண்டை போட்டு கூட அங்கிருந்து வந்திருக்கிறேன். நீ என் போடு, நான் போய் நான் வந்து கேஸே கொடுப்பேன், உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு வந்து அந்த கூகுள் மீட் லிங்க் அனுப்புறது இல்லை. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து நான் உள்ள போனாலும் என்னை வந்து வெளியே வந்து எடுத்து விட்டுறாங்க, இது மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்றாங்க. அப்போ நிறைய எல்லா இடத்துலையும் இவங்க என்ன பண்றாங்கன்னா கூகுள் மீட்டு கூகுள் மீட்டு கூகுள் மீட்டுன்னு போட்டு அந்த கூகுள் மீட்ல டவுன்லைன்ல உள்ளவங்க பாவம் பணம் போட்டது மட்டும் இல்லாம இப்ப யாரெல்லாம் கூகுள் மீட்ல பொழுது நீங்க உட்காந்து பேசுனாங்கிறீங்க, எல்லாம் க்ரோன் மெம்பர் தான். மேல உள்ள சின்ன சின்ன லெவல்ல பணம் போட்டவங்களுக்கு எல்லாம் பிரச்சனை கிடையாது, அவங்க இதை விட்டுட்டு போனாலும் அவங்களுக்கு பாதிப்பு கிடையாது. லட்சக்கணக்கில் பணத்தை போட்டுட்டு இன்னைக்கு பரிதவித்துக் கொண்டு இருப்பது யாருன்னா குரோன் மெம்பர் தான். இப்போ குரோன் மெம்பர் வந்து இவங்க ஏன்னா கடன் வாங்கி போட்டவங்களுக்கு தான் தெரியும் அந்த கடனை கட்டக்கூடிய சூழ்நிலை. நானே சொல்றேன் இல்லைங்களா, என் வீட்லயே வந்து கேட்டிருக்கிறாங்க myv3 பத்தி போடுங்கன்னு. கேட்டது யாருன்னா என்னுடைய க்ளோஸ் ரிலேஷன்ஸ், அவங்க அப்பா அப்புறம் அவங்களுடைய பையன், ரெண்டு பேர்த்து பேர்ல இந்த ஒன்று அப்பா வந்து ஃபர்ஸ்ட் குரோன் மெம்பரு, பையனை அவருக்கு கீழே கொண்டு வந்து குரோன் மெம்பர். நான் சொல்றது ரொம்ப க்ளோஸ்டுங்க. எங்கள் வீட்டில் எந்த ஒரு விஷயம்னாலும் அவங்க இல்லாமல் நல்லது கெட்டது எதுவுமே பண்ண முடியாது. அது மாதிரியான ரொம்ப க்ளோஸ் ரிலேஷன்ஸ், ஓகேங்களா. இப்போ அவங்க லோன் எடுத்து உஜ்ஜீவன் ஃபைனான்ஸில் லோன் எடுத்து போடுறாங்க. நான் அப்பவே சொல்கிறேன், லோன் எடுத்து இந்த ஏன் இந்த ரிஸ்க் எடுக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இல்லை அவரை வந்து இந்த நிறுவனத்துக்குள்ள கொண்டு போய் சேர்த்து விட்டது இன்னொரு ஒரு உறவினர், எங்க உறவினர் தான். அவருக்கு அவங்களுக்கு ரொம்ப க்ளோஸ். அப்போ ஒரு க்ளோஸ்டு பர்சனை வச்சு இன்னொரு க்ளோஸ் பர்சனை அணுகி இவங்க என்ன பண்றாங்கன்னா பணத்தை உள்ள போட வைக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ மாதமானா அந்த இஎம்ஐ வந்து கட்ட முடியாம ரெண்டு பேர்த்து பேருக்குன்னா கிட்டத்தட்ட யோசிச்சு பாருங்க, 1.25 லட்ச ரூபா, 2.5 லட்ச ரூபா அவங்க வந்து உஜ்ஜீவன்ல லோன் எடுத்தா, உஜ்ஜீவன் மாதிரியான லோக்கல் ஃபைனான்ஸ்க்கெல்லாம் போனீங்கன்னா நீங்க ஸ்டேட் பேங்கோ இல்லை இந்தியன் பேங்கோ மற்ற பேங்குக்கெல்லாம் நீங்க போய் லோன் எடுக்கிறத விட உஜ்ஜீவன்ல போய் லோன் எடுத்தீங்கன்னா அவங்க 24% இன்ட்ரெஸ்ட் போடுறான். 24% இன்ட்ரெஸ்ட்டுக்கு யோசிச்சு பாருங்க, 12% இன்ட்ரெஸ்ட் போட வேண்டியது டபுள் டைம் இன்ட்ரெஸ்ட் ஆகுது. அப்போ அவங்க வந்து இஎம்ஐ மாசம் மாசம் கட்ட வேண்டிய தொகை எவ்வளோ அளவு இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அந்த இஎம்ஐ அவங்க இப்போ எப்படி கட்டுவாங்க? இத்தனைக்கும் நான் சொல்ற க்ளோஸ் பர்சன் வந்து அவரு இப்போ ரிட்டையர் ஆயிட்டார். ரிட்டையர் மீன்ஸ் வந்து ஒரு பிரைவேட்ல ஒர்க் போயிட்டு இருந்தாரு. இப்போ அந்த ஒர்க்கும் போக முடியாம அவர் வீட்லயே இருக்கிற சூழ்நிலையில சரி இந்த தொழிலை எடுத்து பண்ணா நமக்கு ஒரு வருமானம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த தொழிலுக்குள்ள வந்தார். அவருக்கு வந்து நேச்சுரலாவே வேற எந்த ஒரு பிஸ்னஸும் எந்த ஒரு தொழிலும் அவருக்கு கிடையாது. ஒரு வேலைக்கு போறது அப்படிங்கிற வயதை கடந்து வந்துட்டார். இப்போ இந்த இரண்டு பேருக்குமான போட்ட இந்த லோனை அவரு சன்னு பேர்ல ஒண்ணு கீழே போட்டான்னு சொன்னார் இல்லைங்களா, அவரு தான் இப்ப என்ன பண்ணி ஆகணும், அந்த ரெண்டு பேர்த்துக்கு ஒண்ணு சேர்த்து வாங்கின கடனுக்கு அவரு சம்பாரிச்சு அவரு வந்து அவருக்கு குழந்தைங்க இருக்கிறாங்க, அவரு அன்றாட தேவை இருக்குது, அப்பா அம்மாவை பார்த்துக்கணும், ஒரே பையன். இப்போ இதுக்கும் சேர்த்து லோன் கட்டணும். மிடில் கிளாஸுக்கு என்ன சொல்றது, மிடில் கிளாஸுக்கு வந்து சோதனை பாருங்க. இந்த மாதிரி நம்ம கண்ணு முன்னாடி நிறைய பேருங்க, நிறைய பேர் எல்லாமே இது மாதிரியான அப்ளைனர்ஸுடைய கைட்லைன்ல தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்க இருக்காங்க. இப்போ இவர்கள் வந்து இன்னைக்கு வந்து அந்த லோனை கட்ட முடியாம சென்டர்ல நிக்கிறாங்க, என்ன பண்றதுன்னு தெரியாம மைவி3ல இன்னும் உட்காந்து ஆடு பார்த்துட்டு பணம் வந்துடும் பணம் வந்துடும் பணம் வந்துடும் சொல்லிட்டு இன்னமும் உட்காந்து அந்த விளம்பரத்தை பார்த்துட்டு இந்த பணம்லாம் ஒட்டுக்கா வந்துட்டா. இன்னும் யோசிச்சு பாருங்க, அவர் மாசம் வந்து கிட்டத்தட்ட வந்து அவர் கீழே அவர் பையனை சேர்த்து விடுறதோட சேர்த்து 200 ரூபா அவருக்கு அவர் டெய்லி வந்து அவருக்கு அந்த கீழே சேர்த்து விட்டுருந்தாலும் கமிஷன் வரும். ஒரு நாளைக்கு 200 ரூபா, இவரு ஒரு 450 ரூபா, 650 ரூபா. ஒரு மாசத்துக்கு அவர் கிட்டத்தட்ட ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா 23 ரூபா அந்த ரேஞ்ச் வரைக்கும் அவருக்கு வாங்கிட்டு இருக்காரு. இப்போ எத்தனை மாசம், 5 மாசம் ஆச்சுன்னா அவருக்கு எத்தனை லட்ச ரூபா கிட்டத்தட்ட நிற்குது யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் வந்துடும் வந்துடும், வந்தா நம்ம அந்த கடனை கட்டி விட்டுறலாம், நம்ம வந்து அந்த இஎம்ஐ க்ளோஸ் பண்ணிடலாம், இல்லை நம்ம எதாவது பண்ணலாம்னு. இப்போ வேலைக்கு போக முடியாத இருந்த சூழ்நிலையில இருக்கிறவர் தான் அந்த வாங்கின கடனுக்காக இப்ப வேலைக்கு போய் ஆகணும். ஏன்னா யாரு அந்த ஒரே கடனை அவருக்கு அது போக ஏற்கனவே போட்ட ஹவுசிங் லோன் இருக்கு, நிறைய கமிட்மெண்ட் இருக்கு. நிறைய கமிட்மெண்ட் வச்சுட்டு தான் ஒருத்தவங்க என்ன பண்றாங்க, ஓகே இந்த இதுக்குள்ள வந்தோம் அப்படின்னா நமக்கு இது உதவியாக இருக்கும் அப்படின்ட்டு வராங்க. ஏற்கனவே அவர்கள் வந்து வீட்டுக்காக வாங்கின ஹவுசிங் லோனு, வேற இதர கடன்கள்லாம் இருக்கு. இது கூட இப்ப இதுவும் சேர்ந்துக்குச்சு. இப்போ வயதாகி வேலைக்கு போக முடியாத சூழ்நிலை இருக்கிறவரு இப்ப மைவீத்திரில கடன் வாங்கி போட்டதனுடைய விளைவா இப்ப வேலைக்கு அவரும் ஏதாவது ஒரு வேலைக்காவது போய் மாசம் வந்து ஏதோ ஒரு அமௌண்ட் வந்தா இப்ப கடனை கட்டுறதுக்காகமே அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு வந்துட்டாங்க. ஹாய், நீங்க கட்ட போற கட்டடம் சின்னதோ பெருசோ அது தரமானதா இருக்கணும். ஏன் அப்படின்னா கட்டுமானத்தினுடைய பொருட்களின் விலை இன்னைக்கு ரொம்ப அதிகமாயிடுச்சு. ஒரு கட்டடம் நமக்கு தரமா கிடைக்கணும்னா சிவில் இன்ஜினியரை வைத்து கன்ஸ்ட்ரக்ஷன் செய்யும் பொழுதுதான் அது தரமா கிடைக்கும். அப்படி நாம செய்யாம ஒரு கான்ட்ராக்டரை வச்சு இல்ல ஒரு மேஸ்திரியை வச்சு நாம் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் செய்யறது எது மாதிரின்னா, நமக்கு உடம்பு சரியில்லாதப்போ நம்ம வந்து ஒரு நல்ல டாக்டரை பார்க்காம கம்பவுண்டரை பார்த்து இல்லை மெடிக்கல் ஷாப்புக்கு போய் நம்ம மெடிசன் எடுத்துக்கிற மாதிரியான ஒரு காரியம். அப்படி நம்ம செய்யலாமா? நிச்சயமா செய்யக்கூடாது. நான் உங்க civil engineer from Vijay builder. நாங்க 2012ல இருந்து 100க்கும் மேற்பட்ட ரெசிடென்சியல், கமர்ஷியல், இண்டஸ்ட்ரியல் கன்ஸ்ட்ரக்ஷனை சக்சஸா முடிச்சிருக்கோம். எந்த ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் தேவைக்கும் நீங்க எங்களை அணுகலாம். நன்றி.